இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
Guys, welcome back to our channel. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம ராதிகா அக்கா கடைக்கு தான் வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா டிஃபன் சென்டர் நம்ம அண்ணா நகர் டவர் மெட்ரோக்கு ஆப்போசிட்ல இருக்கு. யார் வந்தாலும் வந்து பெஸ்டா ட்ரை பண்ணலாம். ஸோ
அண்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரூட்டும் வந்து பெருசா வந்து கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். அண்ணா நகர் மெட்ரோக்கு பக்கத்துலயே இருக்கு. அண்ட் டேஸ்ட்டும் வந்து பெஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் இன்னைக்கு. ஓகே,
வாங்க வீடியோக்குள்ள
ஹலோ.
இங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்லைன்னா வந்து ப்ரீவியஸா வந்திருக்கீங்களா?
இது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம், இன்னைக்கு தான் ட்ரை பண்றேன்.
ஓகே.
அண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாவே நல்லா தான் எஸ்.
ஃபுட் வந்து நல்லா இருக்கா? ஓகே, சோ மக்களுக்கு வந்து நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ரெஃபர் பண்ணுவீங்களா?
டெஃபினட்டா ஒரு நாள் நீங்க கூட்டிட்டு வரலாம்.
ஓகே, Thank you so much.
கண்டிப்பா ரெக்கமெண்டபிள் தான். Thank you.
Guys, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இன்ட்ரோல அக்கா உங்க நேம் சொல்லுங்க அக்கா, இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
என் பேர் ராதிகா.
ராதிகா அக்கா கடையில தான் இருக்கோம். ஸோ ஹாய், நம்ம அண்ணா நகர் டவர் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இருக்கு இந்த கடை. சார், எத்தனை வருஷமா ரன் பண்றீங்க அக்கா கடை?
நான் 13 வருஷமா போட்டுட்டு
13 இயர்ஸா அவங்க வந்து கடை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட பெஸ்ட் ஃபுட் என்னன்னு சொல்வீங்க? எல்லாமே பெஸ்டா தான் இருக்கும். நீங்க என்ன மோஸ்டா என்ன ப்ரிஃபர் பண்ணி கொடுப்பீங்க?
எல்லாமே best. மெயினா கறி தோசை தான் ரொம்ப பெஸ்டா போயிட்டு இருக்கு.
அதுதான் வந்து ரொம்ப நல்லாவே சேல் ஆகுது இல்லையா?
ஆமா.
கறி தோசை இதுதான்.
ஓகே, ஸோ ரொம்ப மோஸ்டா வந்து கறி தோசை ப்ரிஃபர் பண்ணாங்க. ஸோ எத்தனை டைப்ஸ் ஆஃப் குழம்பு கொடுக்குறீங்க அக்கா நீங்க?
பார்சல காட்டாரு. கறி தோசை,
மீன் குழம்பு இருக்கு, சிக்கன் குழம்பு,
மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு,
சாம்பார்,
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 கார சட்னி,
கார சட்னி,
கார சட்னி,
beef,
beef. So beef கூட இருக்கு கைஸ் நம்மளுக்கு.
கிரேவி,
சிக்கனு எடுத்து காட்டுப்பா. வெளியே அதெல்லாம் எடுத்து காட்டுப்பா.
சிக்கன் சிக்கன் கூட இருக்கு.
சிக்கன். சிக்கன் எப்படி கேட்குறீங்களோ அப்படி போட்டு கொடுக்கலாம்.
யாருக்கு பாரு கறி தோசை?
So okay, so parotta idli dosa,
பாப்பா யாரோ கேட்டுச்சா?
ஆ
parotta idli dosa அவ்வளோதான் இல்லையா டிஃபன்? ஸோ எத்தனை டைம் வந்து நீங்க மார்னிங், ஈவினிங் அந்த மாதிரி?
பரோட்டா, இட்லி, தோசை, கொத்து பரோட்டா. மார்னிங் டிஃபன் கடை, மதியம் சாப்பாடு கடை, ஈவினிங் டிஃபன் கடை.
ஓகே, ஸோ 3 டைம்ஸ்மே இங்கே அவைலபிளாக இருப்பீங்க. ஸோ கைஸ் 3 டைம்ஸ்மே அக்கா வந்து அவைலபிளாக இருப்பாங்க. மார்னிங் வந்து இதே தான் டிஃபன்.
ஆமாம், மார்னிங் இதே தான்.
பார்சலா?
மார்னிங்கும் இதே தான் கைஸ் டிஃபனு.
பரோட்டா மட்டும் இருக்காது.
பரோட்டா மட்டும் இருக்காது.
இந்தப்பா, இது பார்சலாம்பா, கட்டுப்பா.
மத்தியானம் ரைஸ் என்ன வெரைட்டி ரைஸ் கொடுப்பீங்களா இல்லை எந்த மாதிரி rice?
இல்லை, சாப்பாடு, sambar, ரசம், மீன் குழம்பு, மோர்,
Okay ஓகே
ஒரு கூட்டு,
ஓகே
ஏம்பா ஒரு கல்லு 3
அப்பளம்,
okay.
Omelette.
So எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான் இருக்கும்.
மீன் வறுவல், சிக்கன் வறுவல்.
என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது அக்கா?
என்ன?
ப்ரைஸ் என்ன ரேட்டு என்ன? லைக் ப்ரைஸ் எல்லாமே எல்லாரும் வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு 100 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுற மீடியமா போடும்.
ஆமாம், இருக்கிறதுலே ரேட்டு மீடியமாக போடுறேன் ரொம்ப. ஏன்னா எல்லாரும் சிலர் சாதாரண மிடில் கிளாஸ்ல வரும்.
ஓகே. அக்கா ரொம்ப பிஸியா இருக்காங்க.
அதனால
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எங்க ஃபுல்லா எனக்காக வந்து நின்று பேசிட்டு இருக்காங்க. தேங்க்ஸ்க்கா. ஸோ அவங்க வந்து அங்க பார்சல் மடிச்சிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, அங்க போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப லைக் உங்களோட டாட்டர் அவங்க. ஸோ அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், என்னோட பொண்ணு, என்னோட ஹஸ்பண்ட்,
ஸோ இது ஃபேமிலியா வந்து பண்றீங்க கரெக்டா?
என்னோட மாஸ்டர் வந்து ரொம்ப ஸ்பீடா இருப்பாரு.
அவங்க மாஸ்டர் ரொம்ப ஓகே, மாஸ்டர் ஹாய் சொல்லிடுங்க அங்க.
டக்கு டக்குன்னு கஸ்டமரை ரொம்ப வெயிட் பண்ண வைக்க மாட்டாரு.
ஸோ ஃபேமிலியா ரன் பண்றாங்க, ரொம்ப ப்ராப்பரா போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க பல்க் ஆர்டர்ஸ் கூட எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க கரெக்டா?
கண்டிப்பா எடுப்பேன்.
ஸோ அவங்களோட நேம் அண்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம்.
பாப்பா இதுக்கு என்ன கட்டும்பா? சிக்கன் சேர்வா கட்டிட்டா?
பிரியாணியா? பிரியாணி கூட நீங்க ப்ரொவைட் பண்றீங்க கரெக்டா? ஸோ பிரியாணி, வெரைட்டி ரைஸ் மத்தியானம் வந்தீங்கன்னா உங்களுக்கு லஞ்ச் வந்து ப்ராப்பரா நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
பிரியாணி இருக்கு. ஆமா, லஞ்சு வந்து ரேட்டு வந்து 60 ரூபாய் போடுறேன்.
ஸோ உங்களுக்கு வேணும்னா கூட 60 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க வந்து ஸ்டார்டர்ஸ்ல எல்லாம் வேணா அப்போ கூட இருக்கு இல்லையா, பீஃப் அண்ட் சிக்கன். மத்தியானம் கூட பீஃப் அண்ட்
இல்லை, சிக்கன் இல்லை, சிக்கனு பீஃப் இல்லை, சிக்கன் இருக்கு, ஃபிஷ்
மதியானம் வந்து மீன் வறுவல்.
ஃபிஷ் இருக்கு.
இருக்கு, ஆம்லேட் இருக்கு, அவிச்ச முட்டை இருக்கு, அவிச்ச முட்டை தொக்கு இருக்கு, கிரேவி இருக்கு, எல்லாமே அனைத்தும் உண்டு.
Okay ஓகே okay. So beef lovers வந்தீங்கன்னா வந்து நைட்ல ட்ரை பண்ணுங்க. மற்றபடி எல்லாம் நான்வெஜ் லவர்ஸ் இருந்தீங்கன்னா மார்னிங், மத்தியானம், நைட்டு 3 டைம்ஸ்மே வந்து இங்க வந்து ப்ராப்பரா வந்து கிடைக்குது. நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே.
ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிவ்யூ செக்ஷனுக்கு வந்தாச்சு. ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நாங்க சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே வந்து ரிவ்யூ உங்களுக்கு லைவா வந்து கமெண்ட் பண்ண போறோம் பாருங்க.
சொல்ல போறோம். ஸோ நாங்க என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னா கறி தோசை, இட்லி, அதுக்கப்புறம் பீஃப் கறி, சிக்கன் கறி, அதுக்கப்புறம் பரோட்டா சால்னா வாங்கியிருக்கோம்.
பீஃப் கறி.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பாதி இட்லி காலி ஆயிடுச்சு. கமெண்ட் வந்து சொல்றதுக்கு முன்னாடியே நாங்க பார்த்துட்டு சொல்றோம் உங்களுக்கு.
ஆமாங்க, சாப்பிட்டு வந்து ரிவ்யூ சொல்ல முடியும்.
Fact fact fact. கறி தோசை பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு.
சரி, நான் வந்து
உங்களுக்கு ஸ்டஃப்பும் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஃபுல்லாவே வந்து ஃபில்லிங்கா வந்து வச்சிருக்காங்க. அண்ட் காஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து மாடரேட்டா இருக்கு. ஸோ பெஸ்ட்னு சொல்லுவேன் நான்.
சரி, இப்போ நான் வந்து இட்லிக்கு வந்து ஃபேவரட் வந்து மீன் குழம்பு, அதை ஊற்றி நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஓகேங்களா? உண்மையாக சொல்ல போனால் ஃபிஷ்ஷோட ஃப்ளேவர் மீன் குழம்பு நல்லா தெரியும். ஸோ அதுக்காகவே வந்து இந்த காம்போ நீங்கள் ட்ரை பண்ணால் ஒர்த்தாக இருக்குது. அதே மாதிரி பீஃப் கறி அல்டிமேட்டாக நல்லா வந்துருக்கு, நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஓகேங்களா?
ஸோ நான் வந்து சிக்கன் செம்மையா சாஃப்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. பரோட்டாவுமே வந்து அல்டிமேட்டா இருக்கு. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான டிஷ்ஷு, சூப்பரா இருக்கு. எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்க. நாங்க சொன்ன மாதிரி 3 டைம்ஸ்மே வந்து ப்ரொவைட் பண்றாங்க ஃபுட்டு. வந்து ட்ரை பண்ணுங்க, மஸ்ட் ட்ரை. இப்போ கூட நான் சொல்லிடுறேன், கடை எங்க இருக்கு பாத்தீங்கன்னா அண்ணா நகர் மெட்ரோக்கு ஆப்போசிட்ல இருக்கு. மறக்காம வந்து இங்க வந்து ட்ரை பண்ணுங்க. எங்க சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை டங்குன்னு அடிச்சிடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க as well as.
ஓகேங்களா? கமெண்ட் பண்ணிடுங்க, பெஸ்ட் கமெண்ட்டை நாங்க பின் பண்ணுவோம். பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
Bye.
யோகி எங்கன்னு நினைப்பீங்க, எங்களோட கேமராமேன் தான் வந்து யோகி. ஸோ அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
Bye.
பாய்.